யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உரியவன் ஆவான். வினாக்கள் விடைகள். வினாயன் பதினொன்று, மாண்புமிகு உறுப்பினர் தா. உதயசூரியன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
பதில்: கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சோழம்பட்டு கிராமத்தின் அருகே மணிமுக்தா நதியின் குறுக்கே ஒரு தடுப்பணை அமைக்கும் பணி நிதி நிலைமைக்கேற்ப முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோழம்பட்டு ஆற்றின் குறுக்கே, மணி நதியின் குறுக்கே மட்டுமல்லாமல் கச்சிராயப்பாளையம் கோமிகை நதியின் குறுக்கேவும், அதேபோல் பாப்பாக்கால் ஓடையின் குறுக்கே பொம்பரப்பட்டிடத்திலும், ரிஷிவந்தியத்துக்கு அருகாமையில் மணலூர்பேட்டையில் குறுக்கே அணை கட்ட வேண்டும் என்று கருத்துருகள் மாண்புமிகு அமைச்சர்களிடம் இரண்டு மூன்று தடவை கொடுத்திருக்கிறோம். அதனுடைய கருத்துரு வந்திருக்கிறது துறைக்கு. ஆகவே மழைக்காலங்களில் வருகின்ற தண்ணீரை தேக்கி அங்கே இருக்கின்ற கிணறுகளுக்கு நீர் உ நீர் உறிஞ்சுவதற்கும் நீர் ஆதாரம் பெறுவதற்கும் கால்நடைகளுக்கு ஏதுவாக பயனடைகின்ற வகையிலும் நான் சொன்ன இந்த அணைக்கட்டுகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதிநிலைக்கு ஏற்ப முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த முன்னுரிமையின் அடிப்படையில் இதையெல்லாம் எடுத்து இந்த நிதியாண்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். இதுக்கு செய்து தருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் குறிப்பிட்ட இந்த தடுப்பணையை அமைக்க இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டே முடிவு செய்யப்பட்டு ஒன்பது கோடியே ஆறு லட்சம் கோடிக்கு மதிப்பீடு தயார்பட்டது. ஆனால் அன்றைய தினம் நிதி நிலைமைக்கு ஏற்ப இடம் தரவில்லை. தற்போது அரசின் கொள்கைப்படி நிலத்தடி நீர் உறிஞ்சுதல் வகையில் ஓவர் எக்ஸ்பிளாய்டட் அண்ட் கிரிட்டிக்கல் பகுதிகளில் மட்டுமே தடுப்பணை அமைக்க முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இதற் இத்தளமானது நிலத்தடி நீர் உறிஞ்சுதல் வகையில் உறிஞ்சுதல் வகைப்பாட்டில் சேப் ஜோன் அமைந்துள்ளதால் எனவே முன்னுரிமை அடிப்படையில் பகுதி தடுப்பணை அமைக்க தற்போது வாய்ப்பில்லை. இத்தளத்திற்கு மேற்புறம் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தளவாப்பட்டு அணைக்கட்டும், கீழ்ப்புறத்திலே ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் முரார்பாளையம் அணைக்கட்டும் அமைந்துள்ளது. இருப்பினும் இதனை ஒரு சிறப்பு நிறைவாக கருதி மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை கவனிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐயா கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற போது ஒரு அழகான வார்த்தையை சொல்வார்கள். கொட்டாங்குச்சி போல் இருக்கின்ற ஏரிகள் எல்லாம் தாம்பாளத்தட்டு போல் ஆகியிருக்கிறது, தூர்வாரப்பட வேண்டும் என்று சொன்ன நிகழ்வுகள் உண்டு. அதனுடைய அடிப்படையில் ஐம்பது ஆண்டு காலமாக வடக்கணந்தல் அருகாமையில் இருக்கின்ற கோமிகணி கட்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் ஆகிறது. இந்த ஐம்பது ஆண்டு காலம் ஆகின்ற இந்த காரணத்தினால் முழுக்க முழுக்க கல்வராயன் மலை அடிவாரத்திலேயே இந்த அணை இருக்கிறது, கோமிகணை. ஆகவே முப்பது சதவீதம் மண்கள் மண் நிறைய அரி அரிப்பு ஏற்பட்டு வந்து துந்திருக்கிறது. ஆகவே எழுபது சதவீதம் தான் நீர் கொள்ளளவு ஏற்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டினார்கள், safe, semi critical, critical, over exploitation zone. ஆகவே அந்த ப அந்த பகுதியில் வெறும் ஆற்றுப்படுகையில் தான் இருக்கிறது, மலைக்கு அருகாமையில். இந்த தூர்வாருகின்ற போது மாண்புமிகு முதலமைச்சருடைய உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிடும் என்று துறைக்கு வந்திருப்பு வந்திருக்கிறது. ஆகவே அந்த கோமி அணை நீர் தூ தூர்வாருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த நான் சொன்ன இந்த ஜோன் செமி கிரிட்டிக்கல் இது இல்லாமல் அந்த அணைக்கு மேல் பொட்டியம் கல்படை ரெண்டு ஆறுகள் மலையிலிருந்து உருவெடுத்து வருகிறது. அப்படி வருகின்ற போது அங்கே விளைநிலங்களோ கிணறுகளோ ஏரிகளோ குளங்களோ கிடையாது. ஆகவே இந்த கோட்பாட்டுக்கு இடை இடையூறு இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினால் சிறிய நீர்த்தேக்கங்கள் பொட்டி தருகாமையிலும் கல்படை ஆற்றின் படுகையிலும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு நீர்த்தேக்கங்கள் அங்கே கட்டி கொடுக்கப்படுகின்ற போது மூன்று போகங்கள் விளைவதற்கு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த கோமி அணையை தூர்வாரி செய்வதோடு இரண்டு நீர்த்தேக்கங்களையும் பொட்டியும் கல்படை ஆற்றின் படுகையிலே கட்டித் தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த அணையை பொறுத்தவரையே நான் சொன்னேன், சேஃப் ஜோன் பகுதியிலே அமைந்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் இதை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறேன். அது போதுமே.
மாண்புமிகு உறுப்பினர் பிரின்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய குளச்சல் தொகுதிக்கு உட்ட உட்பட்ட பாம்பூரி வாய்க்கால் என்பது இயற்கையில் வளமிக்க ஒரு வாய்க்காலாக இருக்குது. எப்போதும் தண்ணீர் இருக்கக்கூடிய இடம். ஆனால் மழை நேரம் இல்லாத நேரத்தில் மக்கள் தண்ணீர் பெற்றுக்கொள்வதற்கு வசதியாக தடுப்பணை மிகவும் தேவை. முக்கியமாக என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கஞ்சிக்குழி மற்றும் ரீதாபுரம் பகுதியில் தடுப்பணைகள் அமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் முன்வருவார் என்பதை தாங்கள் வாயிலாக அறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். தடுப்பணை கால்வாயில கேட்காங்க.
தடுப்பணை கட்ட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்து அல்ல. ஒரு காலத்தில் எங்கள் தொகுதியிலே ஒரு அணை கட்டுங்கள், அணை கட்டுங்கள், அணை கட்ட வேண்டும் என்று கேட்பார்கள். ஆனால் இப்போ எந்த ஆற்றிலும் அணை கட்டுகிற அளவுக்கு இல்லை. எல்லாவற்றையும் அணைகளை கிட்டத்தட்ட கலைஞருடைய காலத்திலே மட்டும், நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற காலத்திலே கிட்டத்தட்ட நாற்பது ஏறத்தாழ நாற்பது அணைகளுக்கு மேலே கட்டி ஆயிற்று. இப்போ அணை கட்டுவதற்கு ஆறுகள் இல்லை. ஆனாலும் இப்போ எனவே தடுப்பணையை கேட்கிறார்கள். காரணம், தண்ணீரை இங்கு தேக்கினால் ஒரு பக்கத்தில் இருக்கிற நீர் நிலங்களுக்கெல்லாம் ஆதாரம் கிடைக்கிறது என்று கேட்கிறார்கள். அது எப்படி கட்ட வேண்டும் என்பதிலே எனக்கு மாறுபட்ட கருத்தில், நான் ஒரு விவசாயி என்பதில் எனக்கு அதில் உடன்பாடு தான். ஆனால் அதை சேஃப் ஜோன் எக்ஸ்ப்ளாய்டேட் என்று சொல்லி இங்கே கட்டலாம் கட்டக்கூடாது என்று பல பிரிவுகளை போட்டிருக்கிறார்கள். அதில் முதல் உடன்பாடா என்றால் எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து உண்டு. இருந்தாலும் விவசாயிகள் சொல்லுகிற கருத்துக்களை நான் எல்லாவற்றையும் விட அதிகமான இந்த ஆண்டு ஒரு போன முறை நமக்கு இதுவரை கொடுத்ததிலே குறைவான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறுபத்தஞ்சில் எண்பத்தி ஒன்பது தடுப்பணை கட்டுவதற்கு ஜியோ அப்டைன் கிடைச்சது. அறுபது முடிச்சிட்டோம், இருபத்தி ஏழு புரோகிரஸுக்கு ரெண்டு இல்லை. ஆனால் இந்த ஆண்டு அதிகமான தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அழுத்தம் திருத்தமாக முதலமைச்சருக்கு தெரிவித்திருக்கிறேன். அப்படி வருமானால் எல்லோருக்கும் ஒரே நேரத்தை கட்ட முடியாது. பட் இருந்தாலும் எது எது கிரானிக் ஒன்றும் அங்கே கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன்.
தலைவர் அவர்களே, தற்போது ஏற்பட்ட மழை வெள்ளம் புயலின் காரணமாக என் தொகுதியில் இருக்கிற உளுந்தம்பேட்டை, எனதரிமங்கலம், பைத்தாம்பாடி, காவனூர், அக்கடவள்ளி, மேல்குமாரமங்கலம், கன்றகோட்டை, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியது. ஒன்றிய அரசினுடைய குழுவும் வந்து பார்த்தது, நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தார்கள். நானும் இதை குறித்து ஏற்கனவே முதா மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறேன். தாங்கள் இதற்கு சிறப்பு நேர்வாக கருதி பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் இதற்கான விரிவான திட்ட மதிப்பீட்டை தயார் செய்து தங்கள் துறையின் சிஇ அவர்களுக்கு வந்திருக்கிறது. உடனடியாக அனுமதி அளித்து தொடர்ந்து மழை வெள்ளங்களால் உயிர் சேதமும் அவருடைய உடைமைகள் முற்றுமுதலுமாக அழிந்து விடுகிறது நான் சொன்ன இந்த பகுதிகளிலே. அதனால் உரிய தடுப்பணைகளை கட்டி பாதுகாப்பு அரண்கள், தடுப்புச் சுவர்களை அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணை செய்வார்களா என்பதை வேண்டுகிறேன். ஏற்கனவே எனதரிமங்கல ஒரே நிமிஷம், ஏற்கனவே எனதரிமங்கலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அணை அடிச்சுட்டு இல்லை, அதுவும் போச்சு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்ல, இதை இதை முதல்ல கட்டிடுவோம், புதுசா கட்டுவோம்.
அதுக்கும் கேட்டால் நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னீங்க. தயவு செய்து உங்கள் காலத்தில் அதை பண்ணி கொடுங்கண்ணா. நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன அந்த திட்டம் என்னுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் கொண்டு வந்தார்கள். அதை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அவர்களை வற்புறுத்தியிருக்கிறேன். அதிலே எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, பா அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி. ஆனால் இது ஒரே வரியில் கேட்டிருக்கலாம், இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, அதில் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட விவசாயிகள் மக்கள் பயன்படுகிறவர்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் நிதி ஒதுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கும் பொழுது அன்றைக்கு அறிவிக்கப்பட்டு விடுபட்ட குளங்களுக்கு நீர் நிரப்பக்கூடிய அந்த திட்டங்களை அறிவித்தார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு, அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட தொண்ணூறு குளங்களும் அதில் வருகிறது. ஆகவே அந்த திட்டம் அதுக்கு பின்னால் நிதி ஒதுக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. அதை உடனடியாக எடுத்து அந்த திட்டங்களை நிறைவேற்றி கோவை மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வரையிலே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என்று மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு அமைச்சர்கள் கேட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கேள்வி எனக்கு டீட்டெயிலாக புரியாவிட்டாலும் நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்ற காரணத்துக்காக முன்னுரிமை அடிப்படையில் அதை நான் எடுத்து
கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு செய்யாறு தொடங்குகிறது, தென்பெண்ணையாறும் ஓடுகிறது. சாத்தனூர் அணையில் தற்போது பெய்த மழையில் பெரும் வெள்ளம் வெள்ளம் திறந்துவிடப்பட்ட தண்ணி வந்ததால் திறந்துவிடப்பட்டது. நான் பிறந்த காலத்துக்கு முன்பிருந்தே நந்தன் கால்வாய் திட்டம் தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக சமீபத்திலே திட்ட அறிக்கை ஒன்று இல்லை திட்ட அறிக்கை ஒன்று தயார் செய்யப்பட்டு இருபத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் தருவதற்காக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கு.
நந்தன்கால் நந்தன் கால்வாய் திட்டம் இல்லை அது
அதை இந்த ஆண்டு செயல்படுத்தி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
உனக்கும் அதுக்கு என்ன திட்டம்? நந்தன் கால்வாய்க்கு ஒன்று
நந்தன் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம் அது எஸ்டிமேட் போட்டு அனுப்பியிருக்கு, அதை பண்ணி தருவீங்களான்னு கேட்கப்பல.
முந்நூற்றி அறுபது கோடி. அது இருந்தால் பாதி அணை கட்டிவிடுவேன் நான். பொதுவாக என்னுடைய நான் எதிர்கட்சியில் இருக்கிற பொழுதும் இது மாதிரி கேள்விகளை கேட்கிற பொழுது அந்த ஊர் பேரெல்லாம் கடற்கடான்னு சொல்லுவோம். ஏன்னா அது அப்போ தான் போய் தொகுதியில் சொல்லும்போது ஊரை பற்றி நான் பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன்னு சொல்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு.
அதனால் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி கேட்கிறவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டான்னா கேட்க முடியாது. கவனிக்கிறேன், முன்னுரிமை தருகிறேன்னு சொன்னால் நான் கேட்டேன், முன்னுரிமை தடை அடிப்படை வரணும்னு சொல்லியிருக்கார்கள் என்று தொகுதி மக்களுக்கு சொல்ல முடியும். ஆகையினால கூடுமான வரையில் பாசிட்டிவாகவே தான் நான் பதில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். என்றால் உங்களுடைய நிலைமை பல ஆண்டு காலம் நான் அங்கே இருந்தவன் என்ற முறையில் எனக்கு தெரியும். அன்புகு அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, கிரி அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, சங்கத்துக்கு அதுக்கு என்ன பண்ணுது?
சாத்தனூர் தொகுதி எம்எல்ஏ சாத் எந்த
நந்தன் கால்வாய் அது அந்த புதுசாக ஒரு எலெக்ஷன் நடத்துகிற அந்தியூர் சிவா, அதில் போய் பனைமரத்து போய் ஏரிக்கு போய் அங்கேருந்து அப்படியே போயிடுது.
செங்கம்
நீ சங்கம் தொகுதி, அங்கேருந்து சங்கம் அது ரொம்ப தூரத்தில் அங்கே இருக்குது.
செங்கம் செங்கம் சொன்னது செங்கம்
ஆ ஆ
இல்ல, நந்தன் கால்வாயில ஒரு பகுதி நீங்க அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும் போது செய்து தந்திருக்கிய. இப்போ இன்னொரு பகுதிக்கு முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் எஸ்டிமேட்.
சமுத்திரம் ஐயா, அது வந்து திருவண்ணாமலை வந்து சமுத்திர ஏரிக்கு வந்து சமுத்திர ஏரிக்கு ஜாயின் பண்ணுது.
ஒரு
மாண்புமிகு அமைச்சர்.
என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற ஒரு கோரிக்கை. நான் எண்பத்தி ஒன்பதிலே இந்த பதவியை பொதுப்பணித்துறை ஏற்ற பொழுது கலைஞர் என்னிடத்திலே சொன்னார், மாண்புமிகு ஏ கோவிந்தசாமி அவர்கள் ஐம்பத்தி ரெண்டிலே இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார், அதை எப்படியாவது கொஞ்சம் நிறைவேற்றிவிடு என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அதற்கு ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வரும். ஆனால் இதை எப்படியாவது இந்த முறை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
விநாயகன் பனிரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஐட்ரீம் ரா மூர்த்தி மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். விடை: நம்முடைய ராயபுரம் தொகுதியின் பிரதான சாலையான எஸ் என் செட்டி தெருவில் அமைந்துள்ள தண்டையார்பேட்டை சி கழிவுநீர் அகற்று நிலையத்திலிருந்து தண்டையார்பேட்டை பி கழிவுநீர் அகற்று நிலையத்திற்கு சென்ற முந்நூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய பழுதடைந்த பழைய வார்விரும்பு உந்து குழாயை ஐநூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய வார்விரும்பு எண்ணூறு மீட்டர் நீளம் உந்து குழாயாக ரூபாய் ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு கோடி மதிப்பீட்டில் மாற்றி அமைத்து அனைத்து பணிகளும் முடிவுற்று தற்போது பயன்பாட்டில் இருந்து வருகிறது. மற்றும் தண்டையார்பேட்டை பி கழிவுநீர் அகற்றும் நிலையத்திலிருந்து தண்டையார்பேட்டை எஃப் கழிவுநீர் அகற்றும் நிலையத்திற்கு செல்லும் ஐநூறு மில்லிமீட்டர் விட்டமுடைய பழுதடைந்த பழைய வார்விரும்பு உந்து குழாயை எழுநூற்றம்பது மில்லிமீட்டர் விட்டமுடைய வார்விரும்பு உந்து குழாயாக மூவாயிரத்தி அறுநூறு மீட்டர் நீளத்தில் மாற்றுவதற்கு இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு நாலு கோடி ம திட்ட மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பணிகள் நடைபெற்று வருகிறது.
நான் தாரேன் தாரேன் தாரேன்.
இதுவரை சுமார் நாற்பத்தாறு சதவீத பணிகள், அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது மீட்டர் நீளத்திற்கு குழாய் பதிக்கும் பணி முடிவுற்றுள்ளது. மீதமுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மீட்டர் நீளத்திற்கு குழாய்கள் பதிக்கும் பணி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்பட மேற்கண்ட பணிகள் நிறைவடையும் போது எஸ்என் தேர்ட்டி தெரு மற்றும் அதனை சுற்றியுள்ள தெருக்களில் கழிவுநீர் வழிந்தோடுவது தவிர்க்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐட்ரீம் ரா மூர்த்தி.
Royapuram pumping station A to F வரைக்கும் அண்ணன் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி அறநூறு மீட்டர் மொத்தம். அதில் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஒர்க்கு வந்து இந்த மழைக்காலம் முழுவதுமே அந்த வேலைகள் வந்து நிறுத்தப்பட்டுள்ளன. அதனால் விரைவில் அதை முடிச்சு தந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஏழாவது மாதத்துக்குள்ளே முடிச்சு தரணும்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முந்நூற்றி முப்பத்தஞ்சு தெருக்களில் இப்போ வந்து நம்ம மெயின் ரோட்டில் தான் இந்த பைப் போட்டு ஜாயின் பண்ணுறோம். தெருக்களில் வந்து கழிவு நீர் அந்த பைப்பு வந்து நாற்பது வருடங்கள் பழமையான பைப்பு. அந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்ரு நூறு எம்எம் விட்டமும் நூற்றி ஐம்பது எம்எம் விட்டமும் உள்ள பைப்புகளாக இருக்குது. அதே போல் குடிநீர் பைப்புகளும் வந்து வந்து அதுவும் அதே மாதிரி இருக்குது. க எனவே குடிநீரும் கழிவு நீரும் கசிவு ஏற்பட்டு கலக்கக்கூடிய தினமும் பராமரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
தரேன்.
எனவே அமைச்சர் அவர்களை அந்த பேரவைத் தலைவர் வாயில் வாயிலாக அந்த கழிவுநீர் குழாய்களையும் அந்த குடிநீர் குழாய்களையும் சீர் செய்து தருவார் என்று கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, விரிவான பதிலை சொல்ல வேண்டும். ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் நாற்பத்தெட்டு, பழைய வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் நாற்பத்தொம்போது, காசிமேடு பணிமனை எண் ஐம்பது, வண்ணாரப்பேட்டை பணிமனை எண் ஐம்பத்தொன்று, ராயபுரம் பணிமனை எண் ஐம்பத்தி ரெண்டு மற்றும் தங்கசாலை பணிமனை எண் ஐம்பத்தி மூணு ஆகிய பகுதிகள் அடங்கும். இத்தொகுதியிலே மூணு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு மக்கள் தொகையும் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு தெருக்களும் கொண்டதாகும். இராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் பதினோரு கழிவுநீர் அகற்று நிலையங்கள் மூலம் இருபத்தி மூணு புள்ளி மூணு சைபர் மில்லியன் லிட்டர் கழிவுநீர் அருகாமையில் உள்ள கொடுங்கையூர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அனுப்பப்படுகிறது. இப்போது மாண்பு உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டது போல வடசென்னையில் இருக்கிற பழைய குடிநீர் குழாயாக இருந்தாலும் சரி, கழிவுநீர் அகற்றுகின்ற குழாயாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேற்பட்டு இருக்கிற காரணத்தால் அனைத்துமே மாற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற அளவிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி நாலு மூணு கோடி மதிப்பீட்டில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் குறிப்பிட்டு உடனடியாக எங்கு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த பணியை முன்னுரிமை அடிப்படையில் எடுத்து செய்து கழிவுநீரை வழிந்தோடுவதை தடுக்கப்படும். எனவே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் எந்த பகுதி என்று குறிப்பிட்டு சொன்னால் சரியாக இருக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மூர்த்தி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அந்த குறிப்பினை உடனடியாக கொடுக்க தயாராக இருக்கிறேன். மேலும் குடிநீரை பொறுத்தவரையில் நம்முடைய கீழ்ப்பாக்கம் நீரேற்று நிலையத்திலிருந்து ராயபுரம் நீரேற்று நிலையத்திற்கு இருபத்தி அஞ்சு எம்எல்டி குடிநீர் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் அங்கே பதினேழு எம்எல்டி நீர் மாத்திரமே இதுவரை பெறப்பட்டு ராயபுரம் பகுதி தொகுதி மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மக்கள் தொகை கணக்கை கருத்தில் கொண்டு பத்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட அந்த பதினேழு எம்எல்டி நீர் வந்து போதுமானதாக இல்லை என்பதை கருத்தில் கொண்டு இருபத்தஞ்சு எம்எல்டி நீரை நம்மளுக்கு ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு வழங்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்தில் சென்னையிலே நாள் ஒன்றுக்கு தொள்ளாயிரம் எம்எல்டி அளவுக்கு தான் தண்ணீர் கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி நாற்பது எம்எல்டி கொடுக்குற அளவுக்கு குழாய்கள்லாம் பதிக்கப்பட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறோம். குடிநீரை பொறுத்தளவு கூட நாம் கடந்த மொத்த கொள்ளளவு என்பது, நமக்கு ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், குடிநீரை பற்றி தருவதை பற்றி எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை. உடனடியாக எவ்வளவு தண்ணீர் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் சென்னை வாரியம் இருந்து கொண்டிருக்கிறது. மொத்த குடிநீருடைய கொள்ளளவு பதிமூணு புள்ளி ரெண்டு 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 டிஎம்சி இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தேதியில் பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு சைபர் புள்ளி ஒன்று ஏழு தண்ணீரும் இருக்கிறது. இதே கடந்த ஆண்டிலே இருப்பு என்று எடுத்து பார்த்தால் பத்து டிஎம்சி பதினோரு டிஎம்சி தான் இருந்தது. கடந்த ஆண்டை விட கூடுதலாக ஆறு அரை டிஎம்சி கூடுதலாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் அந்த பகுதியிலே குடிநீர் அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எந்த பகுதி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை நம்முடைய அதிகாரிகளிடம் கலந்து பேசி உடனடியாக அந்த பகுதிக்கு கூடுதலாக குடிநீர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் மகேந்திரன். நீங்க பொள்ளாச்சி ஜெயராமன்ட்ட ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிய, உங்க பேரை சொன்ன கூட கவனிக்கல.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மிக முக்கியமான கோரிக்கை. மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஏற்கனவே ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயிலே க கணக்கம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம், பூலாங்கனர் கூட்டு குடிநீர் திட்டம், மடத்துக்குளம் பேரூராட்சி மற்றும் ஊராட்சியில் அடங்கிய கூட்டு குடிநீர் திட்டம், மூன்று கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே குழாய்கள் புதி புதுப்பிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை முறையாக குடிநீர் விநியோகம் இல்லாததால் உடுமலை நகராட்சியில் எட்டு எம்எல்டி இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பன்னெண்டு எம்எல்டி வரைக்கும் எடுக்கலாம். அதுக்கு அருகில் உள்ள ஊராட்சிகளை நகராட்சியோடு எது எது தேவைப்படுமோ அந்த பகுதிகளை இணைத்து அந்தந்த ப நகருக்கு அருகில் உள்ள பகுதியில் குடிநீர் பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். அதே போல் அந்த மடத்துக்குளம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கான குள அல்ல முக்கியமான கேள்விங்க, அந்த குழாய் புதுப்பிக்கும் பணியை மீண்டும் கூடுதல் நிதி ஒதுக்கி முறையாக மடத்துக்குளம் தொகுதி முழுவதும் குடிநீர் வரும் வகையிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கி ஏற்பாடு செய்வார் என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
இல்ல, துணை கேள்வி ஒரு வரியில சொல்லணும், அது முக்கியமான புரிஞ்சுக்கிடுவாங்க நீங்க சொன்ன உடனே. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அது திருப்பூர் மாவட்டமாக இருந்தாலும் கோவை மாவட்டமாக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் அதற்காக நிதியை தந்து திருப்பூர் மாவட்டத்தில் நூற்றி பத்து எம்எல்டி உள்ள புதிய கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கி மக்களுக்கு பயன்பாட்டு வருகிறது. கோவையில் பில்லூர் ஒன்று ரெண்டு மூன்று என்ற திட்டம் மூன்றாவது திட்டத்தை தொடங்கி இப்போது கோவை மாநகரில் முந்நூறு எம்எல்டி கொடுக்கக்கூடிய வசதி இருக்கிறது. அன்றைக்கே முதலமைச்சர் என்ன சொன்னார்னு சொன்னால், கோவையிலே அதிகமாக தண்ணீர் இருக்கிற காரணத்தால் மற்ற நகரங்களுக்கு அதை விரிவுபடுத்தி தர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மடத்துக்குளத்தை பொறுத்தளவு ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற குழாய்கள் சரியாக இதுவரை பதிக்கப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். உரிய முறையில் எங்களுடைய துறையின் செயலாளரும் இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே அதை உரிய முறையில் ஆய்வு செய்து விரைவாக அந்த குடிநீர் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும். ஒன்று. ரெண்டாவது, இதில் நகரம் என்று இல்லை, கிராமம் என்று இல்லை. கிராமமாக இருந்தாலும் அந்த பகுதிக்குள்ள குடிநீர் வழங்குவதற்கு எல்லாம் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே உடுமலை பகுதியில் இருக்கிற கிராமங்களுக்கு அந்த தண்ணீர் கொடுப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்படும், அதை செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வார்டு எண்பத்தி மூணில் அமைந்துள்ள மாதனாங்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் மற்றும் வார்டு எழுபத்தி ஒம்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு பகுதிகளில் சுமார் நானூறு தொகு தெருக்களுக்கு மேல் பாதாள சாக்கடை கட்டமைப்பு வசதிகள் அமைத்து கொடுக்க கடந்த நிதியாண்டில் சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்படாத காரணத்தால் பணிகள் தொடங்கப்படாத நிலையிலே உள்ளது. கேட்காமலே கொடுக்கின்ற மக்களின் முதல்வர் நல்லாட்சியில் இந்த நிதியாண்டில் நிதி ஒதுக்கி பணிகள் விரைவில் நடைபெற நடைபெறுமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, கடந்த ஆண்டு அது அறிவித்திருக்கிறது. விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசு ஆணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் விடப்பட்டு நிதி நிலைக்கேற்ப கொஞ்சம் தாமதமாக இருக்கிறது. நிதிக்கு நிலைக்கேற்ப அந்த பணிகள் தொடங்கப்படும். எனவே விரைவாக அம்பத்தூர் பகுதியில் அந்த திட்டம் தொடங்குவதற்கு உரிய முறையில் மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிதியை பெற்று திட்டம் தொடங்கலாம். அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் மாநகராட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பாதாள சாக்கடை அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு பழுதடைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு கும்பகோணம் மாநகராட்சி கொஞ்சம் வார்டுகள் விஸ்தரிக்கப்பட்டு தாராசுரம் சேர்க்கப்பட்டதுக்கு பிறகு பல இடங்களில் சாலைகளில் அந்த சாக்கடை நீரும் குடிநீரும் கடந்து செல்கிற அவல நிலை இருக்கிறது. மாண்பிற்கினிய அமைச்சரிடம் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு புதிதாக பாதாள சாக்கடை அமைப்பதற்காகவும் விஸ்தரண.
நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல தொழில்நுட்பங்களை கண்டு
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
பல தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்த விஞ்ஞானி ஜி டி நாயுடு அவர்களுக்கு மணிமண்டபம் சிலையை அமைத்து தர அரசு முன் வருமா என்று தங்கள் மூலம் அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க மரியாதைக்குரிய நினைவில் வாழும் ஜி டி நாயுடு அவர்களுக்கு கோவையில் சிலை அமைப்பதற்கு அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான இடமும் நேற்றைய முழுமையாக மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கடந்த வாரம் பேசி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் சிலை அமைக்கப்படும் ஜி டி நாயுடு அவர்களுக்கு.
மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆங்கிலேயர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் நடந்த போரில் வந்தவாசி போரும் மிக முக்கியமான போர். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு நடந்த அந்த போரில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி அமைப்பதற்கு மிக முக்கியமாக அமைந்தது. ஆகவே இந்த போர் இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலும் மிக முக்கியமான போராக அமைந்து கொண்டிருக்கின்றது. பின்னர் ஆங்கிலேயர் இந்தியாவிற்கு சுதந்திரம் கொடுப்பதற்கும் இது வித்தாக அமைந்தது. ஆகவே இந்த போரை போற்றுகின்ற வகையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு சமுதாய நலக்கூடம் ஒரு நினைவு சின்னம் அமைக்க முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சமுதாய நலக்கூடம் கட்டி கொடுக்கவங்க இங்க அமைச்சர் வேற அமைச்சர் இருக்காங்க. சரி, அமைச்சர் பதில் சொல்லுங்க.
நினைவு சின்னம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கார்கள். வரும் ஆண்டிலே மாண்புமிகு முதலமைச்சரோடு கலந்து பேசி நிதிநிலைமைக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் தங்கபாண்டியன். என்ன சமுதாய
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை சென்னை மாகாண முதலமைச்சராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஐம்பத்தாறு வரை உருச ஆளுநராகவும் பணியாற்றிய சுதந்திர போராட்ட தியாகி, தனது சொத்துக்கள் எல்லாம் ராஜபாளையம் தொகுதி ஏழை பொதுமக்களுக்காக நன்கொடை வழங்கிய மாண்புமிகு பி எஸ் குமாரசாமி ராஜா அவர்களின் திருவுருவ படத்தினை சட்டமன்றத்தில் வைத்திட அரசு முன்வருமா என்பதை பேரவைத் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முழுக்க முழுக்க மாண்புமிகு பேரவைத் தலைவருடைய கட்டுப்பாட்டிலும் அதை அதை ஒட்டி பொதுப்பணித்துறையின் மூலமாகத்தான் இந்த அரங்கத்துக்குள்ளே புகைப்படம் வைப்பது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு கவனத்தில் எடுத்திருக்கின்றார்கள். வரும் ஆண்டில் பரிசீலிப்பதற்கு ஆவணம் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு முதன் முதலிலே இந்திய தேசிய கொடியை உருவாக்கிய நகரம் குடியாத்தம். அதே போல கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று முதலமைச்சரான இடமும் குடியாத்தம். ஆகவே இந்த இரண்டு நிகழ்வுகளையும் மக்கள் மனதிலே நிற்கின்ற வரை நிற்கின்ற அளவிலே குடியாத்தம் நகரத்து நகரத்தினுடைய நுழைவு வாயிலாக இருக்கின்ற காந்தி நகரில் ஒரு நினைவு சின்னம் அமைக்க அரசு முன்வருமா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து சென்று நிதி நிலைமைக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்லூர் ராஜு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஆறு முறை இதே அவையில் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஒரே நேரத்தில் நின்று வெற்றி பெற்ற பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைப்பதற்கும் அவர் வாழ்ந்த அவர் பிறந்த ஊரான பாப்பாப்பட்டியில் அவர் இருக்கின்ற.